ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் ஏழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். செல்வத்தை அன்றி ஒழுக்கத்தை குவிப்பதிலும் கட்டிக்காப்பதிலும் வாழ்க்கையை கழிக்க வேண்டும். பண்டைய காலத்தின் மிகச்சிறந்த ஒழுக்க சீலர்களின் கதைகளை கேட்டு அவர்களது லட்சியங்கள் உங்களது இதயங்களில் பதியும் வண்ணம் அவற்றை சிந்தித்து அசை போடுங்கள். இந்நாளில் தனி மனிதன், குடும்பம், சமூகம் மற்றும் சமுதாயம் ஆகியவற்றிலும் பொருளாதாரம், அரசியல், ஏன் ஆன்மீக துறைகளிலும் கூட நல்லொழுக்கம் என்பது அரிய ஒன்றாக ஆகிக் கொண்டு வருகிறது. அதை போலவே நல்லொழுக்கம் வளரும் நிலமான கட்டுப்பாடும் சீர்குலைந்து விட்டது. அனைவரையும் மதியுங்கள். அவர்களது அந்தஸ்து, பொருளாதார நிலை அல்லது ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவை எப்படி இருந்தாலும் ஒவ்வொருவரும் மதிக்கப்படவில்லை என்றால் வாழ்க்கையில் சாந்தி சந்தோஷங்கள் இருக்க முடியாது. உங்களுள் உறையும் அதே ஆத்மாதான் அடுத்தவர் என்ற பாத்திரத்தை ஏற்று நடிக்கிறது என்ற உறுதியான நம்பிக்கையால் மட்டுமே இப்படிப்பட்ட மரியாதையை தட்டி எழுப்ப முடியும். பிறருள்ளும் அந்த ஆத்மாவை கண்டு உங்களுக்கு உள்ளது போலவே அவர்களுக்கும் கூட பசி, தாகம், தாபம் மற்றும் ஆசைகள் இருக்கின்றன என்பதை உணருங்கள். அனுதாபம் மற்றும் அவர்களுக்கு சேவையாற்றுவதற்கான ஏக்கத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு பயனுள்ளவர்களாக இருங்கள். தெய்வீக அருளமுதம், பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு. உங்கள் இல்லங்களை நல்லொழுக்கம், அறநெறி மற்றும் அன்பின் இருப்பிடமாக ஆக்குங்கள். கோபத்தையும் பேராசையையும் கட்டுப்படுத்துங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.